வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் avinashi jothilingam, ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து. வாராகி ஜோதிடத்தோட இன்னொரு அங்கம் மித்ரா டிவி. தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. என்னோட அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்காக வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அருமையான தலைப்பு, குலதெய்வ வழிபாடை இப்படி செய்வதால் வம்சமே செழிப்பாய் இருக்கும். ஆமாங்க, குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம நிறைய வீடியோக்கள்ல நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் மேம்படுத்தி பேசியிருப்பேன். அந்த அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இருக்கும். அது மாதிரி தான் இந்த வீடியோவும் ஒரு அப்டேட். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடர்ந்து பதினாறு வாரங்கள் உயர்நிலை ஜோதிட வகுப்பு. அடிப்படை ஜோதிடம் எனக்கு தெரியும், பலன் சொல்றதுக்கு தயக்கமா இருக்குன்னு யாராவது ஃபீல் பண்ணா, தொழில்முறை ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல நிலையில நான் பலன் சொல்லணும்னு விருப்பப்பட்டா உங்களுக்கான அருமையான வகுப்பு தான் இந்த உயர்நிலை ஜோதிடம். மிஸ் பண்ணிடாம பாருங்க, ரொம்ப பிரமாதமான வகுப்பா இருக்கும். இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு விருப்பம் இருக்கு, படிக்கணும்னு ஆசை இருக்குன்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவு செய்யுங்க. குலதெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லி கேட்டிருப்பீங்க. குலம் குலமா கும்பிட்றோம் சார், முன்னோர்கள் எல்லாம் நின்ன இடம், கும்பிட்ட இடம், உண்மை. அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. அதுல என்ன விசேஷம், சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சிலருக்கு ஆண் தெய்வம் இருக்கும், சிலருக்கு பெண் தெய்வம் இருக்கும், சிலருக்கு ஆண் தெய்வம் இருக்கும், பெண் தெய்வம் இருக்கும். சிலருக்கு உருவ வழிபாடு இருக்காது. சார் ஒரு பெட்டி வச்சு கும்பிடுறோம், ஒரு மரம் தான் எங்க குலதெய்வம், ஒரு கல் இருக்கு அதுதான் எங்க குலசாமியா நாங்க நினைக்கிறோம், ஒரு பானை இருக்கு அந்த பானைக்குள்ள சில பொருள்கள் வச்சிருக்கோம் அதுதான் எங்க குலசாமி, கிணறு இருக்கு கிணத்துக்குள்ள ஒரு சாமி வச்சிருக்கோம் அதுதான் எங்க குலசாமி, ஏரிக்கரையோரமா இருக்கு ஏரிக்கரை கருப்பராயன் அதுதான் எங்க குலசாமி. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். சிலருக்கு சார் குலதெய்வமே தெரியல, திருப்பதி வெங்கடாச்சலபதி தான் குலதெய்வம், திருத்தணி முருகர் தான் குலதெய்வம், இப்படி சொல்றவங்களையும் நம்ம பார்த்துருப்போம். அப்ப குல தெய்வம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்திலைங்க ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம்ங்க, அஞ்சாம் இடம் தான் குலசாமி. அப்ப நம்ம வீட்டுல நாலு பேர் இருக்கிறோம். லக்னப்படி நான் அஞ்சு நாலு, அந்த அஞ்சாம் இடம்ங்கிறது மாறும். ஒருத்தர் மேச லக்னமா இருந்தாருன்னா அஞ்சாம் இடம் சிம்ம வீடு ஆண் வீடா வரும். ஒருத்தர் மகர லக்னமா இருந்தாருன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீடு உங்களுக்கு பெண் வீடா வரும். இப்படி ஆண் தெய்வமா அப்புறம் பெண் தெய்வமான்னு தெரியாது. இந்த குழப்பத்தை நீக்கிக் கொள்ள குலதெய்வத்தை பத்தி டீப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். சாமி ஆசீர்வாதம் இருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம பண்ண வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம்தான் பிரசன்ன முறை. ஜாமக்கோள் பிரசன்னத்திலேயோ வெத்தலை பிரசன்னத்திலேயோ சோழி பிரசன்னத்திலேயோ நம்ம குலதெய்வத்தினுடைய ஆளுமையை பற்றி முழுமையா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது நம்ம வராகி ஜோதிடத்துல பார்த்து கொடுக்குறோம். குலதெய்வம் சார்ந்த எல்லாத்துக்கும் பிரசன்னம் இருக்கு. குடும்ப பிரசன்னம், குலதெய்வ பிரசன்னம், ஒரு கோயிலை பத்தி பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நான் பிரசன்னம் பார்க்கணும், ஒரு வீட்டுக்காக பார்க்கணும், எதுக்கு வேணாலும் பார்க்கலாம் பிரசன்னம். பிரசன்னம்ங்கிறது ஒரு உயர்நிலை, ஒரு தீரே தீர்வே இல்லாத ஒரு விஷயத்த நம்ம எப்படி தீர்வா நம்ம எடுத்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சூப்பரான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு குலதெய்வ பிரசன்ன முறை. அப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருமே அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நான் என்னோட மெத்தேட்ல நான் சொல்ற முறை எப்படின்னா, ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசையில கும்பிட சொல்றேங்க, பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமியில கும்பிட சொல்றேன். சார் எங்களுக்கு ஆணும் இருக்கு பெண் இருக்கு, எப்படி அதுல பிரதானம் யாருன்னு பாருங்க, அவங்கள போய் கும்பிடுங்க. இல்ல சார் ஆணும் தெய்வம் இருக்கு பெண் தெய்வம் இருக்கு, ரெண்டும் பிரதானம் தான் அப்படின்னா ஒரு முறை அமாவாசைக்கு போங்க, ஒரு முறை பௌர்ணமி போங்க. அங்க போய் ஐந்து தேங்காய் உடைச்சிங்கன்னா பத்து மூடி கிடைக்கும். அதுல ஒரு மூடி தானம் பண்ணிருங்க, தேங்காய் மூடி, மீதி ஒன்பது இருக்கும். அதுல பசுனை நிறைய ஊற்றி காட்டன் திரி பஞ்சு திரி போட்டு ஆத்மார்த்தமா குலதெய்வத்துக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ரொம்ப பிரமாதமா கேட்கும். இது வந்து என்னோட பரிகார முறைகள்ல எவர் கிரீன் சக்சஸ் ஆன பரிகார முறை. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல நன்றி சொல்லியிருப்பாங்க. அவ்வளவு பிரச்சனைகள் தீர்ந்துச்சு. ஏன் அமெரிக்காவில இருந்து அஹ் முக்கியமானவங்க ஒரு தமிழ் சங்க ரீதி அங்க இருக்கிற ஏதோ பொறுப்பாளர்கள் நினைக்கிறேன், அவர் கூப்பிட்டு சார் எனக்கு ரொம்ப ஒரு நெருக்கடி இருந்தது, இந்த பரிகாரத்தை வீட்டுல ஊர்ல எங்க அம்மா செய்ய சொல்லி ஆத்மார்த்தமா செஞ்சாங்க, ஒரு மூணு பௌர்ணமி போனோம், அவங்களுக்கு பெண் தெய்வம், ரொம்ப நல்ல ரிசல்ட் சாருங்கிறாரு. இப்படி நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குலசாமிங்கிறது ரொம்ப முக்கியம்ங்க. உங்க குழந்தைகளுக்கு குலதெய்வத்தை கூட்டு போய் இதுதான் என் குலதெய்வம்னு காட்டுங்க. நம்ம குலதெய்வம் இங்கிருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல எங்க குலதெய்வம் இருக்கு. கோயிலை பார்த்து தீபம் போட்டா சாமி பேசுமான்லாம் கேட்கறாங்க. இதெல்லாம் முறையில்லை. நீச்சல் கத்துக்கணும்னா புக்ல படிச்சு நீச்சல் கத்துக்க முடியாது, நீந்துனா தான் நீச்சல் அடிக்க முடியும். குலதெய்வம்ங்கிறது ஸ்பாட்டுக்கு போகணும். வருஷத்துக்கு ஒரு தடவை போக மாட்டீங்களா? நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ ஒரு வியாதினா சுகர் டெஸ்ட் பிளட் டெஸ்ட்னா காலையில வெறும் வயிற்றுல ஆறரை மணிக்கு போய் உட்கார்ந்துருக்கிறது இல்லையா லேப்ல, யோசிச்சு பாருங்க. அது ஏன் உயிர் பயம்? இது சாமி தானே, என்ன செஞ்சிரும் அப்படின்னு ஒரு மைண்ட். அந்த உயிரை உயிராய் காப்பது குலதெய்வம். எத்தனை பேர்த்துக்கு இது தெரியும்?
நிறைய பேர் குலதெய்வத்துக்கு நான் அதை பண்ணேன், இதை எல்லாம் பண்ண, குலதெய்வத்தோட மிங்கிளா இருந்தீங்களா? குலதெய்வத்தோட ஆசீர்வாதமா இருந்தீங்களா? ரொம்ப டெடிகேஷனா வேலை பார்த்தீங்களா? ஆயிரம் பாலிடிக்ஸ் நடக்குது குலதெய்வ கோயிலுக்குள்ள. இதெல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க? நான் பெருசா சார், நீங்க குலதெய்வத்துல போய் யார் ஒருத்தங்க நான் பெருசா நீ பெருசான்னு பாக்குறீங்களோ உங்க வம்சத்தை கை வைக்கும் சார். அதை தொந்தரவு பண்ணாம விடாதுங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க, யாராவது நல்லா தொந்தரவு இல்லாம இருக்காங்களான்னு நீங்க பாத்துக்கணும். ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணிருங்க. வம்சமேங்க, வம்சா வழியா நல்லா இருக்கிறது தாங்க குலதெய்வம். அங்க போய் நின்று அந்த சாமியை தூக்கி வச்சுட்டு நம்ம சொந்தம் கொண்டாடிட்டு பாலிடிக்ஸ் பண்றதுக்கு அல்லங்க அந்த சாமி. எல்லாருக்கும் ஆனவர் குலதெய்வம், எல்லாருக்கும் ஆனவர். குலம்னா என்ன? உங்க முன்னோர்கள், உங்க அப்பா, பாட்டனார், முப்பாட்டனார் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உருவாகி இருப்பாங்க. எங்கெங்கேயோ இருந்து வந்திருப்பாங்க. அவங்க வந்து ஒரு இடத்த உருவாக்கி அதை நிர்வகிச்சு நிர்வாகிகள் போட்டு பிரம்மாண்டமா கொண்டு வந்து எத்தனை வேலை பண்ணியிருப்பாங்க அந்த குலதெய்வத்துக்கு. அப்ப குலதெய்வத்துக்கு அந்த ஒன்பது மூடி தேங்காய் அவ்வளவு வேலை. வெற்றிலை, பாக்கு, லெமன் ஒரு நூத்தி ஒரு ரூபாய் காணிக்க வச்சு குலதெய்வ பாதத்துல வச்சு என் கூட எப்பவுமே இரு அப்படின்னு சொல்லி கும்பிட்டு வாங்க. பதினெட்டாம் படி கருப்புக்கு போங்க, கருப்பன் கூடவே வருவான் போங்கம்பாங்க அந்த கோயில்ல வெளியே நின்றுட்டு. பெரிய நம்பிக்கைங்க அது. வருவாருங்க, வருவார். பதினெட்டாம் படி கருப்பு ஃபைவ் மினிட்ஸ் வருஷத்துல ஒரு நாள் தான் ஓப்பன் ஆகும். பதினெட்டாம் படி கருப்பருடைய கதவு சொல்லும் போதே உண்மையிலேயே உடம்பு சிலுக்குது. அவ்வளவு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வா இருக்கு அந்த கருப்பரை பத்தி பேசும்போது. அப்படி அந்த கதவு ஓப்பன் ஆகும். அந்த பதினெட்டு படியிலையும் சூடா எரியும் கற்பூரம். அந்த குலத்தவர்கள் அங்க நின்று அந்த கருப்பரை அப்படியே பார்ப்பாங்க. பார்த்து என் குலம், என் சாமி, என் தெய்வம் கூட வந்துருச்சு அப்படின்னு ஆத்மார்த்தமா வழிபடுவாங்க. அப்ப குலதெய்வம்ங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயமே அல்ல. நான் பேசின வீடியோவிலேயே இந்த வீடியோல ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கு, ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமா பேசுறேன். தயவு செஞ்சு குலதெய்வத்துக்கு ஆத்மார்த்தமா பொங்கல் வைங்க, படையல் போடுங்க, தேங்காய் பழம் உடைச்சு சாமி கும்பிடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு நான் பில்டிங் கட்டுறதுக்கு அது கொடுத்தேன், அதெல்லாம் இருக்கட்டும். அந்த தெய்வத்துக்கு நீங்க டெடிகேஷனா இருக்கு. நீங்க ஆத்மார்த்தமா இருக்கிறது குலதெய்வத்துக்கு கண்டிப்பா தெரியும். உங்க மனசு அந்த சாமி உணரக்கூடிய சக்தி இருக்கு அந்த தெய்வத்துக்கு, சும்மா இல்லை. நீங்க சோகமா போய் நின்னீங்கன்னா சாமி முகம் சோகமா தான் தெரியும்.
நீங்க சந்தோஷமா போய் நின்னா சாமி முகம் கண்டிப்பா சந்தோஷமா தெரியும். செக் பண்ணி பாருங்க. ஒரு திருப்தியே இல்லாம குல குலதெய்வ கோயிலுக்குள்ள நின்று பாருங்க, அந்த தெய்வம் உக்கிரமா சோகமா இருக்கிற மாதிரி தான் உங்க கண்ணுக்கு தெரியும். மைண்டு சுத்தமா இருக்கு. எனக்கு என் குலதெய்வம் என்னை காப்பாத்தும், என்னை கைவிடாது, என்னை வாழ வைக்கும். நீங்க போய் நின்று பாருங்க, அந்த தெய்வம் சிரிச்சுக்கு நிற்கும். என் குழந்தை வந்துருச்சு, உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கும். அதனால குலதெய்வ வழிபாடுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. பிடிச்ச மாலை வாங்கிட்டு போங்க. அங்க இருக்கிற அந்த பூஜாரி ஐயரு அந்த குலசாமிக்கு பூஜை பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு மனசார காணிக்கை கொடுத்துட்டு வாங்க. உங்களை வாழ வைக்கிற அந்த தெய்வத்துக்கு சேவகனா இருக்காரு அவரு. எதுக்கு எதுக்கோ செலவு பண்றோம், சாதாரணமா செலவாகுது. ஆர்டர் பண்ற ஃபுட்டு ரெண்டாயிரம் ரூபா ஆகுது. அவருக்கு ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கறதுல என்ன வந்துடும்? மாசத்துல ஒரு நாள் அத்தனை பங்காளிகளும் இங்க நிற்கும் போது அவருக்கு பணம் வரும். அந்த மொத்த வருமானமே அவர் குடும்பத்தை காப்பாற்றும். அவர் மனமகிழ்ச்சியா இருப்பார். ஏன்னா அவரோட உணர்வுகளும் குலதெய்வத்தோடு கலந்திருக்குங்கிறத மறந்துடாதீங்க. இதெல்லாம் இவ்வளவு இருக்கு. நான் நிறைய தேவ பிரசன்னம் பார்க்கும்போது சொல்லியிருக்கேன், உங்க பூசாரி வாக்கு சரியில்லை, அவர் சிறப்பா இல்லைன்னு காட்டுது பிரசன்னத்துல, மாத்திருங்க, வேற சேஞ்ச் பண்ணுங்கன்னுலாம் சொல்லியிருக்கேன். ஆத்மார்த்தமா இருக்கிற பூசாரி இருப்பார், ஐயர் இருப்பார், அங்க உள்ள சேவகம் பண்றவர், அவருக்கெல்லாம் நீங்க நிறைய கொடுக்கணும். நல்லா செஞ்சுட்டு வாங்க. உங்க சக்திக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது நீ கண்டிப்பா பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஆத்மார்த்தமா ஒரு ஒரு வஸ்திரம் எடுத்துட்டு போங்க, வச்சு கொடுங்க, இந்தாங்கய்யா இதை வச்சுக்கோங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவர் வெளியில அழைச்சு, இந்தாங்கய்யா இதை ஒரு சின்ன காணிக்கை நீங்க வச்சுக்கங்கன்னு கொடுங்க. ஆனா அவருடைய பிளஸ்ஸிங்ஸும் நமக்கு வேணும். ஏன்னா நம்ம குலதெய்வத்தை தொட்டு பூஜை பண்றவர் இல்லையா, அவர் நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு ஓரமா. நம்ம குலதெய்வத்தை தொட்டு பூஜை பண்றாரு, இப்ப அவரும் நமக்கு ஒரு குலதெய்வத்தினுடைய ஒரு தூதுவனா தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். குலதெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகள். இந்த முறையில் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டால் உங்கள் குடும்பம் நிச்சயம் செழிக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.